தலைவருக்கு போடுற துண்டு ரோடு கடையில் வாங்குவோண்ணே ஆ போ கொடுத்துட்டு காசு வாங்கினோம் ஐயா காலை வேப்பரம் காசு வேறு கொடுத்துட்டேன் எல்லாம் எனக்கு தெரியும் போய் கொடுத்து காசு வேணும் போ சரிங்க ஐயா ஆ தப்பா நான் நினச்சிக்காதீங்க துண்டு வேணாம்மாண்ணா குரூஃப் சொல்லிட்டாங்க கொடுத்துட்டு காசு வாங்கினா கொடுப்பாங்க ஏன்பா நல்லா தான்பா இருக்க துண்டு ஒன்றும் இல்லை ரோட்டு ஓட்டில் வைக்கிறாங்க இங்கே போய் நான் வாங்குற பெரிய கடலில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா நல்ல குவாலிட்டிப்பா காட்டன் தொண்டுப்பா வீருக்கு நல்லா இருக்குமா எனக்கு தெரியுதுண்ணா வேணாம் தாங்க நான் என்ன பண்ணுறேன் அந்த மூணு ஒரு பத்து ரூபா குறைச்சி தரோம்ப்பா நான் பரவாயில்ல இருக்கட்டும் நீங்கள் காசு மட்டும் கொடுங்க சரிப்பா அப்புறம் நினச்சிக்காதீங்க அவங்க வாங்கினோம் சொல்கிறாங்க

அவங்களுக்கு குடும்பம் இல்ல அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்ல என்னப்பா பேசுறீங்க நம்ம எல்லாருமே பெரிய கடல எடுத்துட்டா சிறு வியாபாரிகளை யார் பாக்குறது உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா இது வரைக்கும் நம்ம தலைவருக்கு துண்டு போடுறோமே அவர் என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி அந்த துண்டை பாத்துருக்காரு வாங்கி வாங்கி பக்கத்துல தான் கொடுக்குறாரு என்னப்பா நான் சொல்றது டிரைவர் உடனே அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த துண்டை வாங்கிட்டு வாங்க சரிங்க அந்த துண்டையை கொடுங்கண்ணா மறுபடியும் வாங்கினா சொல்லிட்டாங்க எனக்கே காலையில் என்னடா வியாபாரம் பார்த்துட்டு மறுபடியும் கொடுத்துட்டு போறோம்னா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன் இப்போ ஐயாவே மறுபடியும் வாங்கி வச்சாருண்ணா அப்படிங்களா ஆமாண்ணா சரி இந்த பணம் இன்னைக்கு உங்ககிட்ட தான் வரணும்னு இருக்கு வச்சுக்கோங்கண்ணா கொண்டு கூட சரிங்கண்ணா சரிங்கண்ணா ரொம்ப நன்றி நன்றி